ஒரே ஒரு தடவை நான் ஒன்றை சேர்ந்தவன்னு சொல்லிட்டு என்கிட்ட அடைக்கலம் புகுறவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு உலகத்தில் இருக்க எல்லா உயிர்கள்கிட்ட இருந்தும் எந்த பயமும் ஏற்படாதபடி அபயம் கொடுப்பேன். இது என் விரதம். பாற்கடலை கடைஞ்சப்போ தோன்றின நஞ்சுக்கு பயந்து தன்கிட்ட அபயம் கேட்டு ஓடி வந்த தேவர்கள் அசுரர்களுக்காக அந்த நஞ்சையே குடிச்சவர் சிவபெருமான். தோல்வியால செதஞ்சு உடஞ்சவங்களுக்கு உதவலைன்னா, தன்கிட்ட இருக்க பொருளை கேட்டு வந்தவங்களுக்கு அதை தரலைன்னா, அடைக்கலம்னு வந்தவங்களுக்கு கருணை காட்டி அருள் புரியலைன்னா அறத்தால என்ன பயன், ஆண்மையால என்ன பயன்னு ராமர் சொல்லுவார். ராமாயண காவியத்தோட ஆரம்பத்திலிருந்து கடைசி வர சரணாகதியையும் அதோட சிறப்பையும் விளக்குற சம்பவங்களை நிறைய பார்க்கலாம். அதனாலேயே ராமரை சரணாகத வத்சலன்னு சொல்லுவோம். கம்பராமாயணத்தோட முதல் பாடல்லையே அன்னவர்க்கே சரண் நாங்களேன்னு சொல்லி கம்பர் ஆரம்பிச்சிருப்பார். படகோட்டியான குகன் ராமர் படகுல ஏறுறப்போ அவர்கிட்ட, ஐயா, உங்க கால் தூசிப்பட்டு ஒரு கல்லு பொண்ணா ஆயிடுச்சு, என்னோட படகோ மரத்தால ஆனது, அதுவும் உங்க கால் பட்டு பொண்ணா ஆயிடுச்சுன்னா என் பொழப்பு என்ன ஆகிறது? அதனால உங்க காலை நான் நல்லா கழுவுனதுக்கு அப்புறம்தான் உங்களை படகுல ஏற அனுமதிக்க முடியும்னு பணிவா சொல்லுவார். அந்த கள்ளம் கபடமில்லாத அன்பை பார்த்து ராமர் புன்னகைப்பார். நீ சொல்றது சரிதான்னு தன் திருவடிகளை அவருக்கு நீட்டுவார். குகன் ராமர் கால்கள்ல நீர் வார்ப்பார். இறைவனோட சரணத்தை ஸ்பரிசிச்சதாலேயே உலக வாழ்க்கை முடிஞ்சு பரம பதத்தை அடைஞ்சார் குகன். துளசிதாசர் அவர் எழுதின ஸ்ரீ ராமசரித்த மானஸ்ல ஸ்ரீ ராமரோட பாத ஸ்பரிச புண்ணியத்தால அந்த படகோட்டி மட்டும் இல்ல, அவன் குடும்பம், முன்னோர்கள், பின்னோர்கள்னு எல்லா தலைமுறைகளும் பிறவி பெருங்கடலை கடந்து பகவானோட பரம பதத்தை அடைஞ்சாங்கன்னு சொல்லியிருப்பார். ராமர் மரவுரி தரிச்சு சீதை லக்ஷ்மணரோட அயோத்தியை விட்டு கிளம்பின செய்தியை கேட்ட உடனே பரதர் அயோத்தி மக்களோட சித்திரக்கூடத்துக்கு போவார். ராமர் திரும்பி வந்து அயோத்தியா அரசாட்சி செய்யணும்னு அழுது புலம்பி கேட்டுக்குவார். அப்பா கொடுத்த வாக்க மீறுறது தர்மம் இல்லைன்னு சொல்லி ராமர் மறுத்துருவார். அப்போ பரதன் ராமரோட கால்கள்ல விழுந்து கும்பிட்டு பாதுகைய கேட்டு வாங்கி அதை கிரீடத்தை தலையில சூட்டிக்கிற மாதிரி தன் தலைமையில வச்சுக்குவார். ஸ்ரீராமர் பாதுகைய சிம்மாசனத்துல வச்சு, இன்னைக்கு இந்த மன்னர் இந்த தேசத்திலிருந்து வந்திருந்தார், இந்த மாசம் அரச கருவூலத்துல இவ்வளவு வரிப்பணம் சேர்ந்ததுன்னு தினமும் நடக்கிற அரசு காரியங்களை எல்லாம் சொல்லுவார். ஸ்ரீராமரோட பாதுகைகளை ஸ்ரீராமராவே பார்த்தார் பரதன்.
ஸ்ரீராமனும் சுக்ரீவனும் சந்திச்சப்போ ரெண்டு பேரும் அவங்கவுங்க ராஜ்யத்தை விட்டுட்டு வந்த கதையை சொல்லி அவங்க அவங்கள அறிமுகப்படுத்திக்குவாங்க. ஸ்ரீராமரோட மகிமையையும் பராக்கிரமத்தையும் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் சுக்ரீவன் தன்னை ராம சேவகனாவே மாத்திக்குவார். தன் அண்ணன் வாலி தன்னை கொல்றதுக்கு முயற்சி பண்றதாவும் தன் உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக இந்த மலையில இருக்கிறதாவும் சொல்லி உங்களை சரணடைறேன், என்ன காப்பாத்துறது உங்க தர்மம்னு சொல்லுவார். அதுக்கு ஸ்ரீராமர், இந்த உலகத்திலேயோ விண்ணுலகத்திலேயோ யார் உனக்கு துன்பம் கொடுத்தாலும் அவங்க என்ன துன்புறுத்தினவங்க ஆவாங்க. கெட்டவங்களாவே இருந்தாலும் உன்னோட நண்பர்கள் என்னோட நண்பர்கள் ஆவாங்க. உன் சொந்தக்காரங்க என் சொந்தக்காரங்க ஆவாங்க. என்னோட அன்பு சொந்தங்கள் உனக்கும் சொந்தங்கள் ஆகும். நீ என்னோட உயிர் நண்பன்னு சொல்லுவார். இப்படி தன்கிட்ட அபயம் கேட்ட சுக்ரீவனுக்கு எந்த நிபந்தனையும் இல்லாம பெரும் கருணையோட பாதுகாப்பையும் உறுதியையும் வழங்குவார் ஸ்ரீராமன். ஒரு நாள் சித்திரக்கூட மலையில சீதையும் ராமரும் இருந்தப்போ இந்திரனோட ஒரு மகன் காக்கை வடிவம் எடுத்து சீதைய தன் நகங்களால பிராண்ட சீதை திருமேனியிலிருந்து ரத்தம் வடிஞ்சது. அதை பார்த்து கோவப்பட்ட ராமர் பக்கத்துல இருந்த ஒரு புல்லை எடுத்து பிரம்மாஸ்திரமா ஏவார். அதுல இருந்து தப்பிக்க அந்த காக்காசுரன் இந்திரன் கிட்டையும் திருமூர்த்திகள் கிட்டையும் அடைக்கலம் தேடி போச்சு. இவங்க யாருனாலையும் அதை காப்பாற்ற முடியலன்னு உடனே ஊர் ஊரா வீடு வீடா போய் அபயம் கேட்டுச்சான். யாராலையும் அந்த அசுரனை ராமரோட பிரம்மாஸ்திரத்துக்கிட்ட இருந்து காப்பாற்ற முடியல. கடைசியில் அது ராமர்கிட்டயே அபயம் கேட்டு வந்தது. தன் ரெக்கைகளை ராமர் பாதங்கள்ல படிய வச்சுது. அதோட தலை ராமரை பார்த்து இல்லாம எதிர் திசையை பார்த்து இருந்தது. அதை பார்த்த சீதை குழந்தைக்கு கும்பிட தெரியலையேன்னு நினைச்சு காக்காசுரனோட தலைய ராமர் பாதங்களை நோக்கி திருப்பி வச்சாங்களாம். சீதையோட செயலை பார்த்து ராமர் கோபம் தணிஞ்சுது. சரணம்னு தன்கிட்ட வந்த காகத்துக்கிட்ட பிரம்மாஸ்திரத்தை வீணாக்க முடியாது, அதனால ஒரு வழி சொல்லுன்னு சொன்னார். காகம் அஸ்திரம் ஏன் வலது கண்ணை அழிக்கட்டும்னு சொல்ல பிரம்மாஸ்திரம் அதோட வலது கண்ணை அழிச்சுது. காக்காசுரனோட தலையை திருப்பி வச்சு ராமரோட அருளை பெற்று தந்ததை காக்காட்சி நியாயம்னு சொல்லுவோம். அதனால கீதையில கிருஷ்ணர் சொன்ன மாதிரி நம்ம செய்யற கடமைகள் எல்லாத்தையும் அவர்கிட்ட அர்ப்பணிச்சுட்டு அவர் பாதங்கள்ல சரணடைவோம். அவர் நம்ம பாவங்கள் எல்லாத்துல இருந்தும் நம்மளை விடுவிப்பார்.